பூ நாகத்தின் அறிவியல் வகைப்பாடு. குடும்பம் கொல்யூப்ரிடி. அறிவியல் பெயர் பத்யாஸ் மியூகோசா. வகை விஷபாம்பு. பூநாகத்தின் பழக்க வழக்கங்கள். 1. உறைவிடம். பூ நாகம் பொதுவாக கிராமப்புறங்கள் மற்றும் நகரப் பகுதிகளிலும் காணப்படும் ஒரு பாம்பு. வயல் நிலங்கள், முள்வேலிகள், மரங்கள் மற்றும் பாறைகளுக்கு கீழே அல்லது வீட்டு தோட்டங்களில் இருக்கும். இது இரவு நேரம் பொதுவாக செயலில் இருக்கும். உணவுப் பழக்கம். பூ நாகம் முற்றிலும் அல்லது தீவிரமாக வேட்டையாடுபவை அல்ல. இது எலிகள், தவளைகள், சிறிய பறவைகளை உணவாக உட்கொள்கிறது. இதன் உணவு பழக்கத்தால் பூமியில் பாக்டீரியாக்கள் மற்றும் பூச்சிகளின் எண்ணிக்கையை கட்டுப்படுத்துகிறது. பூ நாகம் ஒவ்வொரு முறை 6 முதல் 15 வரை முட்டைகளை இடும். முட்டைகள் மண்ணில் அல்லது பாறைகளுக்கு கீழே பாதுகாக்கப்படும். முட்டைகள் சுமார் 2 முதல் 3 வரை மாதங்களில் முதிர்ந்த பாம்புகள் பிறக்கின்றன. பூ நாகத்தின் முக்கியத்துவம். பூ நாகம் எலிகளை தின்னுவதால் விவசாயத்தை பாதுகாக்கும். விவசாய நிலங்களில் விலங்குகளின் எண்ணிக்கையை குறைத்து நன்மை விளைவிக்கிறது. சுற்றுச்சூழல் சமநிலையில் பூ நாகம் ஒரு முக்கிய ஊட்டச்சத்து சங்கிலி உறுப்பினராக செயல்படுகிறது. பாம்புகளின் உண்ணும் பல்லினங்கள் மற்றும் சிறிய உயிரினங்களின் எண்ணிக்கையை சமநிலைப்படுத்துகிறது. புராண பாரம்பரியங்களில் பூ நாகம். தமிழ் மற்றும் இந்திய பழமையான புராணங்களில் பூ நாகம் தெய்வீக பாம்பு எனக் கருதப்படுகிறது. இதனை நாக பூஜை, நாக பஞ்சமி போன்ற வைபவங்களில் நிறைத்து வழிபடுகின்றனர். பூ நாகம் வீட்டில் இருப்பது நன்மையையும் வளத்தையும் கொண்டு வரும் என்று நம்பப்படுகிறது. பாதுகாப்பு மற்றும் நிதானம். பூ நாகம் பயமுறுத்தும் போது மட்டுமே தன்னை தாக்கும். இது மனிதர்களுக்கு தீங்கு செய்யாததால் இதனை பாதுகாக்க வேண்டும். இன்றைக்கு சுற்றுச்சூழல் அழிவினால் பூ நாகத்தின் வாழ்விடம் குறைந்து வருகிறது. எனவே இது போன்ற உயிரினங்களை பாதுகாக்க மக்கள் விழிப்புணர்வுடன் இருக்க வேண்டும். முக்கிய குறிப்பு: பூ நாகத்தை பிடிக்க முயற்சிக்காமல் அதனை இயற்கையாகவே அதன் இடத்தில் விடுவித்து விட்டுவிடுங்கள்.